அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி மகா கந்த சஷ்டியில் வரக்கூடிய ஆறாவது மற்றும் சூரசம்ஹார நாளுங்க. இந்த நாளில் ஒரு சில வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் செய்யும்போது நம்மளை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து ரெண்டு மூணு நாட்களை நான் போட்டுட்ருக்கிறேன். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் விரதம் இருக்க முடியல, வழிபாடு செய்ய முடியல, பரிகாரம் எதுவும் செய்ய முடியல அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான பரிகாரங்கள் செய்ய முடியாத போது கடைசி வாய்ப்பாக ஒன்று சொல்லுவேன் இல்லையா, அதை வந்து இன்றைக்கி நான் ஆறு மணி வீடியோலேயே வந்து போட்டுட்டேன். லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதை ஒன்றையாவது நீங்கள் நைட்டு தூங்கிறதுக்குள்ளே செஞ்சுட்டு தூங்குங்க. முருகப்பெருமானுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி இனி வளமான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நமக்கு அக்டோபர் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி ஐப்பசி மாதத்தின் பதினொன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக இருக்குது. மேலும் நாளைய நாளில் தான் முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் வந்து திருக்கல்யாணம் வந்து நடைபெறும். இந்த நாளில் இன்னொரு சிறப்பு வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு வாஸ்து நாள் வந்து இருக்குது. இந்த வாஸ்து அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போது நம்மளுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதனுடைய தாக்கம் வந்து அந்த வீட்டில் வாழ்கிறவங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, குடும்ப தலைவி, அந்த வீட்டு பெண் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். கணவருக்கு பார்த்திங்கன்னா தொழில் வந்து முன்னேற்றம் அடையாமல் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். மேலும் வீண் விரய செலவுகள் வந்து அதிகரிக்கும். வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று சண்டை சச்சரவுகள் வரும். ஏதாவது ஒரு நோய் தொற்று வந்துட்டு அதுக்காக அவங்க மருத்துவ செலவுக்குன்னு அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி வரும். வெளியில் நிம்மதியாக ஜாலியாக எத்தனை நாள் வேணாலும் நம்ம டூர் போயிட்டு வரலாம், அது வரைக்கும் ஹாப்பியாக இருப்போம். ஆனால் வீட்டுக்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறமா தான் சில பிரச்சனைகள் வந்து இருக்கும். இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா வாஸ்து குறைபாடுகள் அப்படின்னு வந்து சொல்கிறது. இப்போது நாமளாக ஒரு இடம் பார்த்து வாஸ்துப்படி வீடு கட்டுறோம் அப்படின்னா ஓகே. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்லலாம் வீடு வாங்குறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு வந்து வாஸ்து பார்த்து கட்டியிருப்பாங்களான்னு கேட்டால் அது வந்து கிடையாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு வியாபார நோக்கத்தில் தான் வந்து கட்டுவாங்க, பர்ஃபெக்டாக வந்து பார்த்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த வீட்டில் வாழ போகிறது இல்லையா, யாருக்காவது தானே விற்க போகிறாங்க. அதனால் அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ நாம் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டோம், வேறு வழி இல்லை, அது நம்மளுதுன்னு ஆகிப்போச்சு. இப்போ அதில் அதை மாற்றுங்க, இதை மாற்றுங்க, அதை இடிச்சு கட்டுங்க, இதை அடிச்சு கட்டுங்க அப்படின்ட்டு வந்து நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து காசு செலவாகும், அது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா வாழும்போதே ஒரு வீட்டை அது இது பண்ணுறதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்கும். ஆனால் இந்த வாஸ்து நாட்களில் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் நீங்கள் செய்யும்போது வாஸ்து தோஷம் வந்து உங்களுக்கு நெருங்காது, வீட்டில் வந்து நேர்மறை சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது மாதா மாதம் வராது, வருஷத்துக்கு எட்டு முறை தான் வரும். அந்த எட்டு நாள் பார்த்திங்கன்னா வாஸ்து பகவான் கண் விழிச்சிருப்பார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான். அந்த நேரத்துக்குள்ளார நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது வாஸ்து குறைபாடு நமக்கு ஏற்படாது, நமக்கும் நம்ம வீட்டுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். அதுபோல் மாதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி இந்த எட்டு மாதங்களை வந்து சொல்லலாம். இப்போ நமக்கு நடந்துட்டுருக்கிறது ஐப்பசி. இதில் நமக்கு வாஸ்து நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாளைய நாள், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி. டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி இருபது நிமிஷம். இதுதான் வந்து வாஸ்து டைமிங்கு. பொதுவாக பூமிக்காரகன் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானை வந்து சொல்லலாம். சொந்த வீடு அமையிறதுலையாகட்டும், இல்லை வீடு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாகட்டும், அதுலேருந்து நமக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆகட்டும், எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவான் வழிபாடு செய்கிறது சிறப்பு. கரெக்டாக பூமிக்காரகனுக்குரிய இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த வாஸ்து நாள் அமைஞ்சிருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் நாளைய நாளில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். மேக்ஸிமம் காலையில் இந்த டைமுக்குள்ளே அசைவம் யாரும் சாப்பிட மாட்டீங்க. ஒருவேளை அப்படி சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. சாதாரணமான கற்பூரத்தையே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். ஒரு ஒன்பது எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது எடுத்துட்டு வீட்டில் ஹாலில் வந்து உட்காந்துக்கோங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது வடகிழக்கு மூலை பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய இடது கையில் இந்த கற்பூரத்தை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் வாஸ்து தேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். ஏன் வடகிழக்கு பகுதி பார்க்குறோன்னா அங்கே தான் வந்து வாஸ்து பகவானுடைய தலைப்பகுதி வந்து இருக்கும். அதனால் முகமும் அங்கே தானே இருக்குது, அங்கே தான் நம்ம பார்த்து இதை வந்து சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு எங்கள் வீட்டில் எந்த ஒரு வாஸ்து குறைபாடு இருந்தாலும் அதனால் எங்களுக்கும் எங்கள் வீட்டுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு கெட்டதும் நடந்துடக்கூடாதுன்னு மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி பிரார்த்தனை பண்ணி முடித்த கையோட இதில் ஒரு ரெண்டு கற்பூரத்தை நீங்கள் எடுத்து அந்த வடகிழக்கு மூலையிலேயே, இப்போ ஹாலில் வடகிழக்கு மூலைங்கும்போது நமக்கு வந்து அங்கே ஹாலினுடைய அந்த கதவு வந்து இருக்கும் இல்லையா, இப்போ அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. தரையிலேயே வச்சிங்க அப்படின்னா கூட போதுமானதாக தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு பேப்பரு, அகல் விளக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு அந்த கற்பூரத்தை வைக்கலாம். ஒரு ரெண்டு கற்பூரத்தை வச்சிங்க அப்படின்னா கூட போதும். அடுத்து இன்னும் ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் பெட்ரூமில் ஒரு கார்னரில் வந்துட்டு வைங்க. இதே போல் பெட்ரூம்லேயே வடகிழக்கு மூலைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதுவும் கதவு கிட்ட தான் இருக்கும். அங்கே நீங்கள் ரெண்டு வைங்க. இப்படி இருக்கிற கற்பூரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் எங்கெங்கே வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த ரூமுக்கிட்ட போயிட்டு அந்தந்த நார்த் ஈஸ்ட் கார்னரில் வடகிழக்கு மூலையில் நீங்கள் அந்த கற்பூரத்தை வந்து வச்சுருங்க. இது வந்து நம்ம ரிமூவ் பண்ண வேண்டாம். கற்பூரம் வந்து காற்றுல அப்படியே கரைஞ்சு போகக்கூடிய தன்மை கொண்டது தான். இது வந்து அப்படியே இருக்கட்டும். அதனுடைய சைஸை பொறுத்து அதுவே பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நாள் இருக்கும், ஒரு வாரம் இருக்கும், அதுக்கப்புறம் அது காணாமல் போயிடும். இதுக்கு நடுவில் நீங்கள் வீடு வந்து பெருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த கற்பூரத்தை எடுத்துகிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் அந்த கற்பூரத்தை வந்து நீங்கள் அதே இடத்துல வந்து வச்சுருங்க. நம்மளுடைய சேனலில் வாஸ்துக்குன்ட்டு நிறைய பரிகாரங்கள் வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் மற்ற பரிகாரம் செய்கிறதுனாலும் செய்யுங்க, இல்லைன்னா எளிமையான இந்த பரிகாரத்தையாவது செஞ்சு பலனடையுங்க. அவசியமாக இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.